அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணா, இந்த சிக்கலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து கோயபல்ஸுடைய தத்துவம் ஒன்று இருக்கு. அந்த தத்துவத்தை தான் அண்ணன் செல்வராஜ் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா அது மெய்யாகிடும் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, நமக்கு எழுகிற கேள்வி என்ன, அங்க இருக்கிற தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கிறதுக்காகத்தான், அவங்க நலனுக்காகத்தான் இலங்கை ராணுவம் நம்ம மீனவர்களை கைது செய்தா?
இல்ல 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 விஷயம்
இல்ல அவ்வளவு தமிழ் மீனவர்கள் மேல அக்கறை கொண்டிருக்கா இலங்கை ராணுவம்? அப்படின்னா ஏன் லட்சக்கணக்கான நம்ம மக்களை கொண்டு குவிச்சது?
இல்ல, அங்க திட்டமிட்டு நடப்பது என்னன்னா, அந்த நாட்டினுடைய அரசு தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய கோபமும் 1983 தொடங்கி 74ல நம்ம கச்சத்தீவை வந்து தாரை வார்க்கிறோம். அந்த தாரை வார்ப்பினுடைய அந்த திட்டத்திலேயே மிக தெளிவா கொடுத்திருக்கு. சீதையின் மைந்தன் அழகா தெளிவா சொன்னாரு. சரத்து 5, 6 வந்து இரு நாட்டு மீனவர்களை மீன் பிடிக்கலாம், அங்க வலை உலர்த்தலாம், ஆலய வழிபாடு செய்யலாம், ஓய்வு எடுக்கலாம், இப்படி எல்லா வகையான விஷயங்களும் அந்த ஒப்பந்தத்துக்குள்ள இருக்கு. 76ல தன்னிச்சையாகவே அவர்கள் வந்து அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த 76க்கு பிறகும் கூட 83 வரையிலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தான் அங்க வந்து மீன் பிடிக்கிற வந்து அவங்க கோபத்துல தான் பண்றாங்க அப்படின்னா 74க்கு முன்னாடி ஏன் அது நடக்கல, அல்லது 83க்கு பின்னாடி ஏன் நடக்கல? அப்பவும் தொன்று தொட்டு நம்ம மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், அவங்களும் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயமே இல்லை. அதான் நான் சொன்னேன், அவர் கோயபல்ஸ் தத்துவத்தை சொல்றாருன்னு. தொடர்ந்து ஈழத்தை கைப்பற்றுங்கிற பேர்ல தமிழக மீனவர்களையும் ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இன்றைக்கும் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, தொடர்ந்து தாக்குவது மட்டும் இல்ல, மத்திய அரசு இதுல ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்கோட பார்க்குது. அவர்கள் வந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய மீன்களை பிடிக்கிறார்கள், நாம ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய மீன்களை பிடிக்கிறோம். மீன்பிடி முறையில வலைகள் வந்து வெவ்வேறு விதமான வலைகள் இருக்குது. நெத்திலி வலையில இருக்குது, காணாங்கழுத்தி வலை இருக்கு, வஞ்சிர வலை இருக்கு, வவ்வால் வலை இருக்கு. ஒவ்வொரு விதமான எவ்வளவு வகையான மீன்கள் இன்றைக்கு நம்ம ருசிச்சு சாப்பிடுறோமோ அத்தனையான வகைக்கு இங்க வந்து வலைகள் இருக்குது. ஒவ்வொரு வலையுமே லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு பண்ணி பண்ணக்கூடிய வலைகள். அப்போ ஒவ்வொரு மீனும் பிடிக்கிறது. நம்மளுடைய டெக்னிக்கல் பிஷிங் அவங்களுக்கு தெரியாது, அவர்களுடைய மீன்பிடி முறைகளை நாம போகவே இல்லை. அதனால மீன்பிடி முறையில நமக்குள்ள குழப்பம் இல்லாத காரணத்தினால அவர்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் இல்லை. அதனால அவர்கள் நம்மை தாக்குவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னும் அதுக்கு உதாரணம் ஒரு காரணம் சொல்றேன். அப்படி அவர்கள் அங்கதான் மீன் பிடிக்கக்கூடிய ஒரு முறை இருக்குமானால் அவங்களுக்கு வந்து விசாகப்பட்டினத்துக்கும் குஜராத்துக்கும் கர்நாடகாவுக்கோ வர வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் ஈழ மீனவர்களும் சரி, சிங்கள மீனவர்களும் சரி, இந்தியாவுடைய கடல் எல்லைக்குள்ள வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்க எல்லைக்குள்ளேயே மீன் இருக்கும் பொழுது அவங்க ஏன் வந்து இந்தியாவுடைய கடல் எல்லைக்குள்ள வந்து மீன் பிடிக்கணும்? அப்படியே வந்து இவங்க வந்து கைது செய்யப்படணும்? ஏன்னா காரணம் வந்து அங்க வந்து மீன் பிடிக்கிற முறை வந்து அவர்களுக்கான மீன்பிடி முறை இல்ல. அவர்களுக்கான மீன்பிடி முறை நம்முடைய கடல்ல இருக்கு. அதனால அவங்க வந்து இங்க மீன் பிடிக்கிறாங்க. நமக்கான மீன்பிடி முறை அங்க இருக்கு, அதனால நம்ம மீன் பிடிக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம், கடல் எல்லை கடல் எல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி ஒரு கடல் எல்லையே இல்ல. அந்த கடல் எல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப எல்லையே இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து கடல் எல்லை கடல் எல்லைன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை இந்த கடலை பற்றி அறியாதவர்கள் திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு பொய் செய்தியா தான் நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன்.
நன்றி ஐயா. ராகவன் ஐயா, தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தது, Katchatheevu மீட்கணும். அதுக்கு மத்திய அரசு கொடுத்த பதிலை நீங்க படிச்சிருப்பீங்க. ஒருபோதும் Katchatheevu இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்ததில்லை, அதனால மீட்கணுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொல்லுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, மிக தவறான ஒரு கருத்தை மத்திய அரசாங்கம் இந்த முறை இல்ல பல முறை தமிழக விஷயத்துல உச்சநீதிமன்றங்கள்ல பிரமாண பத்திரமாகவே தாக்கல் செய்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த Katchatheevu ஐ பொறுத்தவரையும் பிரிட்டிஷ் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இருக்கின்ற பிரச்சனை இருந்த பிரச்சனை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது பிரமாண பத்திரம். ராமநாதபுரம் மன்னருக்கு சொந்தமானது என்று சொல்லு ஆதாரங்கள் பல இருக்குது இதுல. அதனால இது இன்னும் இந்தியாவுக்கு சொந்தமானது இல்லைன்னு பேசவே முடியாது. 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு பாத்தீங்கன்னா அந்த ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி பிள்ளை அப்படின்னு, அதே போல முகமது மீர் சாபிக், இந்த ரெண்டு பேருக்கும் அதுல குத்தகைக்கு விடுறாரு. இவர்கிட்ட சொந்தம் இருந்தா தானே குத்தகைக்கு விட முடியும். இவர் குத்தகைக்கு விடுறாரு. சர்வே நம்பர் இருக்கு அதுக்கு. Katchatheevu க்கு 1250 சர்வே நம்பர் கூட இருக்கு. இது வந்து 1974 ஒரு உடன்படிக்கை மூலமாக Katchatheevu இலங்கைக்கு தாரவார்க்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 3வது ஷரத்து பிரிவு சொல்கிறது, ஒரு மாநிலம், உதாரணத்துக்கு தெலுங்கானா, மீண்டும் ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு பகுதியை பிரித்து வேறு ஒரு மாநிலம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னாலும் சரி, ஒரு மாநிலத்தினுடைய பகுதியை இன்னொரு மாநிலத்தோடு இணைக்க வேண்டும் என்று சொன்னாலும் சரி, ஒரு மாநிலத்தினுடைய பெயரை மாற்ற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 3வது விதிப்படி பாராளுமன்றத்தினுடைய ஒப்புதல் பெற வேண்டும். ஒரு மாநிலத்தினுடைய பகுதியை பிரித்து இன்னொரு மாநிலம் உருவாக்க வேண்டும் நாட்டிற்குள்ள அப்படின்னு சொல்லும் பொழுதே கூட அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, பாராளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் 368வது விதியின் கீழ் நீ பாராளுமன்றத்தில் அதுல தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் இந்தியாவினுடைய ஒரு பகுதியை Katchatheevu ஐ அண்டை நாட்டுக்கு கொடுத்திருக்கிறேன்னு சொன்னா எந்த விதியும் கிடையாதா? எப்படி ஒரு வெறும் ஒப்பந்தத்தின் மூலமாக, இன்னொரு நாட்டுக்கு கொடுக்க முடியும்?
It is unconstitutional, ultra vires the constitution, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது நடந்திருக்கிறது 1974. ஆனால் இவங்க கொடுக்கும் பொழுது சொன்ன காரணம் என்ன பாருங்க, வேடிக்கையான காரணம். இந்தியாவிலிருந்து கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்கிறார்கள், தாரவார்க்கப்படுகிறது. சொல்லப்பட்ட காரணம் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்பதுதான் காரணம். நான் கேட்கின்றேன், நல்லுறவை வளர்க்க வேண்டும், சந்தேகமே இல்லை. ஆனால் ஏன் நீங்கள் யாழ்ப்பாணத்தை அவங்ககிட்ட பெற்றுக்கொண்டு INDIA நல்லுறவை வளர்க்கக்கூடாது? நம்முடைய கச்சத்தீவை ஏன் கொடுக்க வேண்டும்? அவங்ககிட்ட யாழ்ப்பாணத்தை வாங்கிக்கோ, நல்லுறவை வளர்த்துட்டு போயேன். இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இது ஏதோ தமிழகத்தினுடைய ஒரு பகுதியில் இருக்கிற கச்சத்தீவை கொடுத்தது மாத்திரம் இல்ல. இந்த மத்திய காங்கிரஸ் அரசாங்கம், குறிப்பாக நேரு குடும்பம், இந்த நாட்டுடைய ஒவ்வொரு பகுதியும் தன்னோட சொந்த பகுதி போல செயல்பட்டிருக்கிறது. யாருடைய இடம் அதெல்லாம்? காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை பல இடங்களிலே இந்தியாவுடைய இறையாண்மையும் சரி, இந்தியாவுடைய பகுதிகளை பல நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது. எந்த ஒரு தேசபக்தனும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. எப்பவுமேங்க கடல் எல்லை என்பது இன்டர்நேஷனல் பவுண்டரி, அதாவது கடல் எல்லையில சர்வதேச எல்லை எப்படி முடிவு செய்வாங்கன்னு சொன்னா அவர் ஒரு விளக்கத்தை சொன்னார். அதுல இன்னொரு விளக்கம் கூட இருக்கு. ஈக்குவல் டிஸ்டன்ஸ் ஒரு பாலிசி இருக்கு. ஈக்குவல் டிஸ்டன்ஸ்னா சரிசமானமாக 24 கிலோமீட்டர் இருக்குன்னா 12 கிலோமீட்டர்ல கடல் எல்லை, சர்வதேச எல்லையை பிரிப்பாங்க. ஏன்னா அவர் சொன்னது போல அந்த நமக்கும் அவங்களுக்கு இருக்கிற கடல் எல்லை குறுகிய பகுதி. அந்த இடத்துல ஈக்குவல் டிஸ்டன்ஸ் பாலிசியில அந்த நடைமுறையில ஈக்குவல் டிஸ்டன்ஸ் படி பார்த்தாலும் கூட Katchatheevu இந்தியாவிற்கு உள்ளே வருகிறது. இந்த நாட்டினுடைய மண் அண்டிய நாடுகளுக்கு விட்டுக் கொடுக்க கூடாது. ஆனால் இந்த மாபாதக செயலை பலமுறை இந்திய காங்கிரஸ் அரசாங்கம் இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டு மக்களுக்கு, மற்ற நாடுகளுக்கு கொடுத்து துரோகம் இழைத்திருக்கிறது என்பதை நான் குற்றம் சாட்டுகின்றேன்.
மரியாதைக்குரிய நண்பர் அவர்கள் கூறிய பொழுது ஏதோ நேரு குடும்பம் தாரை வார்த்து விட்டது என்று கூறினார்கள். மத்திய அரசாங்கத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த சூழலிலும் இந்தியாவை பங்கு போட்டு யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, விற்கவும் இல்லை. தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் மன்றத்தில் பதிவு செய்யக்கூடாது.
நன்றி ஐயா. சொல்லுங்க.
Katchatheevu நமக்குத்தான் சொந்தம்ங்கிறதுக்கு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள்ல ரொம்ப முக்கியமான 1-2 ஆதாரம் சொல்றேன். ராமநாதபுரம் ராஜா இருக்கிறார். அவர் வந்து எப்போ வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ராமாயண காலத்துல இருந்தே வந்ததா சொல்றாங்க. ராமர் வந்து இந்த சேது அணையை கட்டுகின்ற பொழுது அந்த சேது அணையை பாதுகாப்பதற்காக ஒரு தலைவரை அந்த பகுதியில் நியமித்தாரு. அவர் பேர் தான் சேதுபதி. இப்படி அந்த சேதுபதியுடைய பாடல்கள் இருக்கு. ஆனால் தெளிவாக வரலாற்று உண்மை என்ன சொல்லுதுன்னா, ராஜராஜ சோழன் இலங்கை படையெடுத்து சென்று அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மை இங்க இளைஞர்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கிறோம்.
இலங்கையில் வந்து நமது தமிழர்களுடைய இது வந்து ஒரு பங்கு, சிங்களர்கள் 3 பங்கு. அந்த இலங்கை தீவுல எப்பவுமே நமது இனத்தை அழிச்சு ஒழிச்சிடணும்னு அவன் கங்கணம் கட்டி கொண்டு இன்றைய இல்லை ஒரு 2000 ஆண்டுகளாக முயற்சி பண்ணுகிறான். ஆனால் அது நிச்சயமாக முடிஞ்சிருக்கும். ஏன்னா தமிழர்கள் ஒரு பங்கு தான், சிங்களர்கள் 3 பங்கு. அப்ப ஏன் அது முடியலைன்னா, அவன் எப்பெல்லாம் நம்ம மேல படையெடுக்கிறானோ அடுத்த நிமிடமே கோடியக்கரை நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு தமிழர் படை போய் அங்கே இறங்கிரும், இங்க ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு படை போய் இறங்கிரும். அவனது முயற்சியை முறியடித்தவர்கள் எல்லாம் கரிகால் சோழன் காலத்திலிருந்து, அதன் பிறகு ராஜராஜ சோழன், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அதன் பிறகு மாறவர்மன் குலசேகர பாண்டியன், இப்படி இந்த தமிழர்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் உதவியா இருந்து அந்த தமிழர்களை காப்பாற்றிக் கொண்டிருந்தார்கள். 600 வருஷமாக முஸ்லிம்கள் படையெடுப்பு, அதன் பிறகு நாயக்கர்களுடைய ஆட்சிக்கு பிறகு அந்த பிரிவினை அதிகமானதுனால அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு இங்க இருக்கிற தமிழர்கள் உதவி செய்ய முடியாத சூழ்நிலை வருகிறது. இந்த இரண்டு தமிழர்களையும் இணைக்கின்ற பகுதி தான் இந்த பாக் ஜலசந்தி. நினைச்ச உடனே நமது கடற்படை போய் அங்கே இறங்குறதுக்கு இந்த பாக் ஜலசந்தி தான் இருக்கு. ஆகவே இங்க இருக்க தமிழர்கள் இங்கே வர்றதும், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்கள் அங்கே போறதுக்கான காமன் பேசேஜ் இந்த இது. ஆகவே எதிர்காலத்தில் ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா ரெண்டு தமிழர்களும் ஒன்னாய் விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த பாக் ஜலசந்திக்குள்ள தமிழ்நாட்டு தமிழர்கள் இதுக்கு மேல வரக்கூடாது, அங்க இருக்க தமிழர்கள் இதுக்கு மேல போகக்கூடாது ஒரு நீண்ட கால திட்டத்தோடு சிங்கள அரசாங்கம் இதை பண்ணுது. நாம செய்ய வேண்டியது, இந்த கடல் பகுதி இரண்டு நாட்டு தமிழர்களுக்கும் தமிழ் மீனவர்களுக்கும் பொதுவானது, இருவரும் அங்கே சென்று வர உரிமை இருக்குங்கிறத இப்ப நிலைநாட்டியே தீர வேண்டும். ஐயா சொன்ன மாதிரி 2008 ஒண்ணு போட்டாங்கிற அது மோசமான ஒரு ஒப்பந்தம். 74 கச்சத்தீவை காவு கொடுத்தார்கள். ஆனால் இந்த 2008 ஆண்டு இவர்கள் போட்ட உடன்படிக்கையில வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்னா, நாங்க இனிமே சுட மாட்டோம், அப்ப கைது செய்யலாம் என்கிற அனுமதியை காங்கிரஸ்காரனுக்கு யார் கொடுத்தது? நான் சொல்றேனே, நீ யார்? அப்ப மீனவர்களை கைது செய்யாமல் தடுக்க வேண்டியது அரசியலமைப்பு சட்டம் 21 படி அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த கடமையை தவறி இருக்கிறார்கள். இங்க சில விஷயங்களை நான் சட்டப்படியே பதிவு செய்ய விரும்புகிறேன். கேரளாவில் 2 மீனவர்களை சுட்டுக் கொண்டாங்க இத்தாலிய மாலுமிகள். அந்த இத்தாலியக்காரர்களை வந்து கொண்டு வந்து இங்க வந்து அதை IPC 4 section கீழே வழக்கு தொடுத்தார்கள். அப்ப அதே மாதிரி தான் இங்க 500க்கும் மேற்பட்ட மீனவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிற இலங்கை ராணுவத்தை இங்க கைது வந்து இங்க IPC நடவடிக்கை எடுக்காமல் ஏன் பண்ணாம இருக்கீங்க? இப்படி ஒரு துரோகத்தனமான ஒரு முடிவினை எடுத்துக்கிட்டு ரெண்டு தமிழர்களை முட்டை விட்டு வேடிக்கை பார்க்கறீங்களா? சட்டத்தின் முன் சகலரும் சமம், சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்கிறது உண்மை என்றால் இந்த மத்திய மந்திரிகள் எல்லோருமே தேச துரோக குற்றத்திற்கு ஆளாக்கப்பட வேண்டியவர்கள். நான் அவர்கள் மீது வழக்கு தொடுக்க இருக்கிறேன்.
இப்ப ரெண்டு வீடு இருக்கு, ரெண்டு வீடு பகை வீடுனா இது என் வீட்டு எல்லை, உன் ஆடோ மாடோ கோழியோ இங்க வந்தா நான் கொன்னுடுவேன் என்று சொல்ற நிலையை பார்க்கிறோம். இது வந்து பகை வீடு என்று பார்க்கிறோம். அது மாதிரி என்னுடைய கடல் எல்லைக்குள் வந்து உன் நாட்டு மீனவர்கள் வந்தா நான் கைது செய்வேன், தாக்குவேன் சுடுவேன் என்று சொல்ற நாடு பகை நாடா நட்பு நாடா ஐயா?
இலங்கையருடைய நடவடிக்கையிலே நடவடிக்கை எடுப்பதற்கும் அந்த நாட்டில் தவறுகள் நடக்கின்ற பொழுது தட்டி கேட்பதற்கும் அதை எதிர்த்து பகை நாடு மட்டுமல்ல, அவர்களை எதிர்த்து குரல் கொடுப்பதே இந்திய அரசும் INDIA தான். அதில் எந்த சந்தேகம் மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக நாம் சண்டை போட்டுக் கொண்டால் அதை உட்கார்ந்து பேசி அதற்கு ஒரு முடிவெடுத்தால் தான் நம்முடைய பிரச்சனைகள் பேச வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டங்கள் நடத்தப்படுகிறது ஒழிய அந்த நாட்டை யாரும் காங்கிரஸ்காரர்களோ காங்கிரஸோ பாராட்டவில்லை. அங்கு எடுத்த நடவடிக்கைகளை சரி என்று சொல்லவில்லை. தமிழ் மக்கள் பாதித்திருக்கிறார்கள், அவர்கள் காக்கப்பட வேண்டும். தொடர்ந்து அவர்களுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும், அவர்களை காப்பாற்றி ஆக வேண்டும் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. தீவிரவாத அமைப்புகளுக்குத்தான் காங்கிரஸ் துணைவாகாத ஒழிய தமிழ் மக்களுக்கு ஒரு நாளும் உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடிச்சிரு.
ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துல தீர்மானம் கொண்டு வந்திருக்க வேண்டியது INDIA. ஆனால் அமெரிக்கா கொண்டு வந்தது. அந்த அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிப்பதற்கு கூட இவர்களுக்கு மனசு இல்ல. வாஜ்பாய் அரசாங்கம் இதே போல தமிழர்கள் மீனவர்கள் ஒருத்தர் கொன்னுட்டான் இலங்கை அந்த கடற்படை ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பேசுறார், வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்க இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசினார். எங்களுடைய இந்திய மீனவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை இது என்று சொன்னால் இதே தண்டனைத்தான் உங்களுடைய மீனவர்கள் இந்திய கடல் எல்லை உள்ளே வரும்பொழுது செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். நின்று போச்சு இல்ல. என்ன பாஷை, யாருக்கு என்ன பாஷை புரியுமோ அந்த பாஷையில பேசிருக்கணும்ல, எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியை பேசிருக்கணும் இல்ல. எத்தனை நாள் உத வாங்கிட்டு இருப்பீங்க? அந்த நாடு எவ்வளவு சின்ன நாடு, அவன் வந்து உங்களை மிரட்டிட்டு இருக்கிறான், நீங்க உள்ள வந்துட்டாங்க, அவர்கள் போய் வலையை அறுத்தாங்கன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க நாங்க இஸ்ரேல பாத்திருக்கேங்க, ஒரு இஸ்ரேலியன் மீது கை வைத்தால் அந்த நாட்டை கொளுத்திடுவான் பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு. ஒரே ஆள் கொன்னுட்டான்னா பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற ஒரு இஸ்ரேலியன் கொல்லப்பட்டால் குண்டு பொழிவான். இங்க ஓராயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்திய மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அங்கே தமிழர்கள் லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சொல்லுவது இவரோட நல்லுறவை இன்னைக்கு கூட வேணுமா?
BJP யும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி ரெண்டும் ஒரே நிலைதான். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக இருக்குது. அதன் மூலமாக இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடக்குது. தட்டி கேட்க வேண்டிய பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த 5 ஆண்டுகள்ல? ஒண்ணுமே இல்லை. அவர்களும் அரசியலுக்காகவும் ஓட்டுக்காகவும் மட்டுமே தான் அந்த விஷயத்தை பேசுறாங்க. ரெண்டு கட்சியுமே வந்து இந்த விஷயத்துல பாராமுகத்தோட இருக்கிறது தான் தொடர்ந்து நடைபெறுது. காங்கிரஸ் கட்சி இப்ப வந்து பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை செய்யறோம் அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்றாங்க. நான் அந்த நாகப்பட்டினம் உண்ணாவிரதத்துல இருந்தேன். அவங்க 3 நாட்கள் உண்ணாவிரதம் தொடங்கிய பொழுது தமிழக முதல்வர் வந்து பேசுவதற்காக அழைக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு குழு வருது. அந்த குழு வந்து இங்க தமிழக முதல்வரை பாக்குறாங்க. தமிழக முதல்வர் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து என்னால முடிந்த வரையிலும் நான் பல்வேறு விதமான வேலைகளை செய்திருக்கேன், தொடர்ந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், என்னுடைய குரலை வந்து அழுத்தமா பதிவு செய்திருக்கிறேன், அதே நேரத்தில் மத்திய அரசோடும் பேசிக்கிட்டு இருக்கேன். மத்திய அரசு அந்த நாட்டினுடைய அரசோடு பேசி இரண்டு நாட்டு மீனவர்களையும் பேசுவதற்கு அவங்க தயாரா ஏற்பாடு செய்யல, ஆனாலும் நான் அதற்கான அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொல்றாங்க. உடனடியாக என்ன ஆகுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் இதை ஒரு அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, உடனே டிஆர் பாலு அங்க அனுப்புறாரு. டிஆர் பாலு அனுப்பி நீங்க வந்து அங்க அந்த நாட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களை போய் சந்திங்க அப்படின்றார். அவர் டிஆர் பாலு வந்து பார்த்துட்டு அங்க மீனவர்கள்ட்ட பேசிட்டு அவர் சொல்றாரு, நான் உங்களை வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன், உங்களை சல்மான் குர்ஷித் கிட்ட கூட்டிட்டு போறேன், நீங்க வந்து உண்ணாவிரத்தை கைவிடுங்க அப்படின்னு அவர் வந்து அங்க சொல்றாரு. ஏற்கனவே இதே டிஆர் பாலு, இதே மீனவ மக்கள் நம்ம ராகுல் காந்தியை பார்த்துட்டோம், சோனியா காந்தியை பார்த்துட்டோம், மன்மோகன் சிங்கை பார்த்துட்டோம். இன்னும் வந்து அதிகபட்சமான உச்சபட்சமான ஒரு விஷயமா வந்து நம்ம பசில் ராஜபக்ஷ டெல்லிக்கு வரும்போது டெல்லியில பசில் ராஜபக்சவே பார்த்துட்டோம். நம்முடைய கோரிக்கை தொடர்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏன்னா கச்சத்தீவுனுடைய பிரச்சனையை நம்ம வந்து இவ்வளவு பெரிய விவாதமா விவாதிக்கிறோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய மீனவர்கள் மனநிலை, எங்களுக்கு கச்சத்தீவே போனா கூட பரவாயில்ல, பாரம்பரியமான முறையில எங்களுக்கு மீன்பிடி உரிமையை மட்டும் எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு நம்ம பலமுறை பேசிட்டோம். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு யஸ்வந்த் சின்ஹா ஆரம்ப ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் பேசுறார். மீனவர்களுக்காக அவ்வளவு ஒரு அருமையான ஸ்பீச், நினைச்சு பார்க்க முடியாது. நேரடியாக களத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய பாதிப்பை ஒட்டுமொத்தமாக தெளிவா வந்து அவர் வந்து அங்க பேசுறார். பேசிட்ட பிறகு அவர் வந்து வெளிநடப்பு செய்யறார். இன்றைக்கு சொல்லக்கூடிய சுஷ்மா சுவராஜா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய அத்வானியாக இருக்கட்டும், யாரும் அவர் கூட வெளிநடப்பு செய்யவே இல்லை. காங்கிரஸ் கட்சி சொன்ன மாதிரி வந்து அவர்கள் வந்து அந்த விவாதத்தை கூட நடத்துவதற்கு சுஷ்மா சுவராஜ் ஒத்துக்கவே இல்லை. சுஷ்மா சுவராஜ் டெல்லி இது இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு குழுவாக இங்க இருக்கக்கூடிய திருமாவளவன், கனிமொழி எல்லாம் போயிட்டு வந்த பிறகு அங்க கொடுத்த பொக்கேவை வாங்கிக்கிட்டு அதற்கப்புறம் உள்ள என்ன கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதற்கப்புறம் சுஷ்மா சுவராஜுடைய குரல் முழுமையா மாறி போச்சு. BJP என்ன பேசுறது?
மரியாதைக்குரிய சகோதரருக்கு பத்திரிகை படிக்கிற பழக்கம் இருக்கா எனக்கு தெரியல. சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் இலங்கை மீனவர்களுக்கு, தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்ட உடனேயே டெல்லியில அரை மணி நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க. அதனால தமிழகத்தை தாண்டி இருங்க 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 சார், இருங்க சார், இருங்க சார்.
ஆர்ப்பாட்டம் மட்டுமே தீர்ந்து விடாதுங்க. பிரச்சனைக்கு தீர்வு ஆர்ப்பாட்டம் இல்ல,
அதாவது தமிழகத்தை தாண்டி என்ன செஞ்சதுன்னு கேட்கிறாரு.
சும்மா ஆர்ப்பாட்டம்.
நான் சொல்றேன், இலங்கைக்கு தாரவார்க்கும் பொழுது கச்சத்தீவை 1974 அப்பவே தமிழக பாரதிய ஜனதா கட்சி அப்ப ஜனசங்கமாக இருந்தது.
வழக்கு தொடர்ந்ததே ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வழக்கு இது தவறு என்று சொல்லி ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எங்களுடைய தலைவராக இப்ப தமிழகத்தில் பாரதிய ஜனசங்கம் வழக்கு தொடுத்தது. அது மறந்துட்டு பேசுறாரு. ஒண்ணு, யஷ்வந்த் சின்ஹா அங்க பேசினார், இங்கேயும் கூட சென்னையில வந்து கூட பேசினார். இந்த நிலை நீடித்தால் KACHCHATHEEVU நாம் திரும்ப பெற வேண்டும், தனி தமிழ் ஈழம் மலருவதற்கு நம்முடைய கோரிக்கை மாற்ற, அது மலர வேண்டும் என்ற கோரிக்கையும் கூட எடுத்தால் தவறு இல்லை என்று யஷ்வந்த் சின்ஹா சொன்னதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
அதான் சொல்றேன், யஷ்வந்த் சின்ஹா சரியாக பேசினார்.
அதனால யஷ்வந்த் சின்ஹா யாருங்க? BJP காரர் தானுங்க.
என்னுடைய கருத்து அதுதான்.
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கா பிரச்சனைனாலும் BJP கருத்தை யஷ்வந்த் சின்ஹா சொல்லுவார். அவர் இந்த ஷேடோ கேபினெட் மாதிரி எங்களுக்கு அவர் இருக்கிறார். அதனால யஷ்வந்த் சின்ஹா என்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் இது நீடிக்கும் என்று சொன்னால் தமிழ் ஈழம் கேட்பது கூட தவறு இல்லை என்றை பதிவு பண்ணிருக்கிறார். நினைவு வச்சிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்றைக்கு இந்த பிரச்சனை என்பது வெறும் தமிழக பிரச்சனை மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒட்டுமொத்த INDIA வும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்.
இது வந்து தமிழகத்துக்குள்ளேயே ஒடுங்கி போயிருக்குதுங்கிற ஒரு பிரச்சாரம் இருக்கிறது.
அதைத்தான் அதற்கு காரணம் நான் ஏன் நீங்க நான் என்ன தெரியுமா சொல்றேன், அந்த பிரச்சனையை எடுத்துதான் சுஷ்மா சுவராஜ் இலங்கை தூதரத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் செஞ்சது BJP.
அந்த பிரச்சாரத்தை INDIA அளவுல உங்க அரசியல் கட்சி ஏன் கொண்டு செல்லல அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
இவர் சொல்றாரு BJP வந்து பாராளுமன்றத்தை எழுப்பவே இல்லை. நீங்களே சொன்னீங்க யஷ்வந்த் சின்ஹா பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார், ராஜ்யசபால வெங்கையா நாயுடு பேசியிருக்கிறார்.
பாராளுமன்றத்தில் அவர் சின்ஹா அவர்கள் பேசியதாக சொன்னார்கள். இந்த முறை இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து ஒருமனதாக நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய பாராளுமன்ற துறையுடைய அமைச்சர் கமல்நாத் அவர்கள் தீர்மானத்தை வந்து உங்க தலைவி சுஷ்மா சுவராஜத்தை கொடுத்த போது கையிலேயே வாங்க மறுத்து விட்டார்.
நான் கேட்கிறேன், இதே சல்மான் குர்ஷித் என்ன சொல்றாரு, இன்றைக்கு வந்து அயலுறவு கொள்கையில இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து ஒரு பெண் இங்க INDIA வுடைய தூதராக, அமெரிக்கா தூதராக இருக்கக்கூடிய கோபடே அந்த அம்மாவுக்காக இவ்வளவு பேசுறவரு, நான் பாராளுமன்றத்துக்குள்ளேயே வரமாட்டேன், இந்த பிரச்சனையை தீர்க்காம பாராளுமன்றத்துக்குள்ளேயே வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய சல்மான் குர்ஷித் 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் இறந்துகிட்டு இருக்கான். அங்க வந்து ஒரு பெரிய இன படுகொலையா நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வரையிலும் அங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்காகவோ இல்ல இங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்காகவோ எந்த விதமான குரலும் கொடுக்காம, ஈழத்தமிழருக்காக குரல் கொடுக்காம ஒரு தனிநபருக்காக மட்டும் இவ்வளவு பெரிய குரல் கொடுக்கக்கூடிய சல்மான் குர்ஷித் ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு மேம்போக்கா இருக்காரு? அதை நீங்க கேட்கலாம், நீங்க கேட்கணும். இது வந்து ஒரு அயலூர் கொள்கையினுடைய அமைச்சருடைய பேச்சாது.
இலங்கை
அவர் வந்து சொல்றாரு, அவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நான் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே வர மாட்டேன். எவ்வளவு பெரிய இது வார்த்தை. இந்த வார்த்தையை வந்து ராஜபக்சே கிட்ட காட்ட வேண்டியதானே, குறைந்தபட்ச அழுத்தத்தை கொடுக்க வேண்டியதானே, குறைந்தபட்சமான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும். இல்ல எந்த விதமான கண்டனத்தையும் தெரிவிக்கல.
அதே போல
இன்றைக்கு நீங்க வந்து இலங்கை வந்து ஒரு குட்டி நாடு, அது வந்து நீங்க வந்து நட்பு நாடு நட்பு நாடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க வந்து பாகிஸ்தான் நம்ம எதிரி நாடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பாகிஸ்தான் எதிரி நாடா இருந்தாலும் இன்றைக்கு வரல கூட ஒரு மீனவனை சுட்டுக் கொள்ளல.
ஒரு மீனவனை சுட்டுக் கொல்லல. 800 பேரை கொலை பண்ணிருக்காங்க. ஒருத்தர் மேலேயாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? அவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட்டிருக்குதா? இதுக்காக ஒரு அனுதாபம் தெரிவிச்சிருக்கீங்க மத்திய அரசு மூலமா. நீங்க இதுவரை ஒரு மத்திய அரசு அனுதாபத்தை கூட தெரிவிக்கிறதில்ல. எப்படி வந்து நீங்க வந்து இதை வந்து சரியான போக்கா பார்க்க முடியும்? இது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சி நான் ஏற்கனவே சொன்ன அதே மனநிலையிலிருந்து தான் பார்க்கிறது அப்படிங்கறத நான் பதிவு செய்யறேன்.
இத்தாலி நாட்டினுடைய அந்த செயிலர்ஸ் 2 பேர், கப்பற்படை அதிகாரிகள் 2 மீனவர்களை கொன்னுட்டாங்க, அந்த கேரளா மீனவர்களை. அவங்க அப்புறம் என்ன பண்றாங்க, பெயில் அப்ளிகேஷன் போடுறாங்க. அந்த பெயில் அப்ளிகேஷன்ல அவங்க நாட்டுல தேர்தல் நடக்குது, வாக்களிக்க போவதற்காக பர்மிஷன் கேட்கறாங்க, கொடுக்குது. 2 பேர் போறாங்க, திரும்பி வர மாட்டேங்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல அங்க அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்க திரும்பி வருவோம்னு சொன்னாங்க, வாக்குமூலம் கொடுத்துட்டு போனாங்க. ஆனா வரல. உடனடியாக இந்திய அரசாங்கம் டிப்ளமாட்டிக் சேனல்ல எல்லா ராஜ்ய ரீதியாக எல்லா முயற்சி எடுத்தது. இங்க இத்தாலியினுடைய தூதர் அந்த தூதரகத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, அது மாத்திரமில்ல அவருடைய பாஸ்போர்ட் அங்க ஒப்படைக்கணும்னு சொன்னது மத்திய அரசாங்கம். அதுக்கப்புறம் தான் அவங்க 2 பேர் வந்தாங்க. என்றைக்காவது இலங்கை தூதர் வேணாங்க, துணை தூதரையாவது நீங்க கேட்டிருப்பீங்களா? என்ன நான் கேட்கிறேன், இல்ல 2 பேர்
அமெரிக்காவை வந்து உலக வல்லரசுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவை மிரட்டக்கூடிய அளவுக்கு INDIA வுக்கு தைரியம் இருக்குது.
இல்ல
பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கையை மிரட்டக்கூடிய அளவுக்கு தைரியம் இல்லை. இது என்ன வகை நியாயம்?
இல்ல ரெண்டே நான் ஒரே ஒரு
அமெரிக்கா உலகத்துடைய ஒட்டுமொத்த வல்லரசு, அவனை மிரட்டி அவனை வந்து பாஸ்போர்ட் பிடுங்குவது, அவனுக்கு கொடுக்கக்கூடிய சரக்குகளை நிறுத்துவது, அவனுடைய ஐடென்டி கார்டை பிடுங்குவது, எல்லா வேலையும் உங்களால செய்ய முடியுது. பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கை நம்ம கொட்டினாலே போதும்.
இன்றைக்கு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 500 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இப்ப ஒரு இலக்கு சொல்லுங்க, 1000 மீனவர்கள் கொன்னுட்டு அப்புறம் நாங்க இந்த வேலையை பாக்குறோம் சொல்லுங்க, எவ்வளவு பேர் சாவணும் இன்னும்?
அதுதான்.
சார் 2 மீனவர்கள் செத்தா அவர்களுக்காக போராடுறீங்க, எவ்வளவு பேர் சாகணும் இன்னும் சொல்லட்டும்.
500 பேருக்கு மேல் இறந்தார்கள் என்று நண்பர் கூறினார்.
இல்ல 840 பேருன்னு இந்திய பாராளுமன்றத்துல மதிப்புமிக்க நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பதிவு செஞ்சிருக்காங்க.
தோராயமா சொல்றேன் நான்.
840 பேரை
பாராளுமன்றத்தில் 2000-லிருந்து 2009 வரை சுமார் 35 பேர் இறந்ததாக TR Balu அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசும்போது கேள்வி கேட்கிறார்கள். அதுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்றைக்கு SM Krishna அவர்கள் 25 பேர் தான் இறந்தவர்கள் என்று கணக்கு கொடுக்கிறார்கள்.
சரி சார், இன்னும் எவ்வளவு பேர் சார் சாகணும்? அப்போ 25 பேர் பத்தாதா?
25 பேர்னால ஐயா 25 ஐயா நீங்க சொல்றபடி ஐயா எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள் சொன்னது போல 25 பேர்னால அது உயிர் இல்லையா?
ஒரு நிமிஷம் பேசுறதுக்கே சார். இல்ல, அங்கு இறந்த மீனவர்கள் நம்முடைய தமிழ் மீனவர்கள் யாராவது ஒருவர் இறந்தாலும் அதை கண்டிக்க வேண்டும், அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்கு போராட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து காங்கிரஸ் கிடையாது.
நன்றி நன்றி.